சின்ன பிரச்சனை வந்தாலே நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஒரு சின்ன வலி, சின்ன கவலை, சின்ன வேதனை, கடந்து போகிற காரியங்கள் வருகிற பொழுதே நம்ம தாங்கிக்க முடியாமல் என்ன பண்ணிடுறோம், அப்படியே உடஞ்சி உட்கார்ந்து போகிறோம். அதை மாற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று இருந்தாலும் ஒரு சில நேரம் என்ன பண்ணிடுறோம், சரீரம் என்ன பண்ணுது, சோர்வடைந்து விடுகிறது. அல்லேலூயா. ஆனால் அந்த யோசபாத் எப்படி இருந்தார்? ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்பி வந்தார்கள். ராஜ்யத்துக்கு விரோதமாக எதிரான படைகள் வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு ராஜா என்ன செய்வார்? வருவதற்கு முன்னமாகவே எல்லையில் என்ன பண்ணுவார்? படைகளை ஆயத்தப்படுத்துவார். அல்லேலூயா. ஆனால் யோசபாத் தேவனுக்கு பிரியமாக இருந்தபடியினால், தேவனை மற்றும் நம்பி பற்றி கொண்டபடியினால் அவர் என்ன செய்தார்? தேசங்கள் எங்கும் உபவாசத்தை நியமித்து அவர் ஜெபிக்க தான் செய்தார். அல்லேலூயா. அவருக்கு தேவன் அவரோடு இருக்கிறார். அவருக்கு சகல வல்லமை இருந்தாலும் அவர் தேவனுக்கு எது பிரியமோ அதை செய்தார். அதை செய்த நிமித்தமாய் யோசபாத்தின் ராஜ்யம் என்ன ஆகுது? வெற்றி பெற்றது. சந்தோஷமாக இருந்தது. எதிராய் வந்தவர்களை அவர்களுக்குள் தர்க்கம் பண்ணி வெட்டுண்டு மடிந்து போனார்கள். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட இப்படிப்பட்டதான காரியங்கள் வர்ற பொழுது நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். பைபிள் ஒரு வசனம் சொல்லுகிறார், ஆண்டவர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மை வழங்காமல் விடவே மாட்டார். யோசபாத்தினுடைய உத்தமத்தை கர்த்தர் பார்த்து நன்மை செய்தார். உங்கள் உத்தமம் மனிதர்களுக்கு தெரியாது, தேவனுக்கு தெரியும். அதற்கு உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுகிறீர்களோ அதற்கான நன்மையை தேவன் செய்வார். அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாத தேவன். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றுமே கிடையாது. ஒரு வசனம் இப்படியாய் படித்தேன் யோபு புஸ்தகத்தில். வசனம் இப்படியாச்சு, யோபு 36:32 ஒரு வசனம் சொல்லுகிறது, அவர் மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே மூடி அது இன்னின்னதை அடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறாராம். அவர் மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே வச்சிருக்கிறார். மின்னலின் ஒளியை கைக்குள்ளே மூடி அது இன்னின்னதை அடிக்க வேண்டும் என்று, எங்க மின்னல் அடிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறாராம். அவ்வளோ மகத்துவம் அவர் கரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. விசேஷித்தமான கடவுள் அவர். அவர்தான் இயற்கைக்கு கட்டளையிடுகிறவர். அல்லேலூயா. அந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் வர்ற மின்னல், புயல், போராட்டம், மழை எதுவுமே நம்மை சேதப்படுத்தாது. ஏனென்றால் அவர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். அதனால தான் ஆண்டவர் பக்தன் இப்படியா சொன்னார், எப்பொழுதும் அவர் உன் நினைவாக இருக்கிறார். தேவன் தான் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறவர். சிக்கிக்கொள்ள விடமாட்டார், தடுமாற விடமாட்டார், வியாதியில படுத்திருக்க விடமாட்டார், தரித்திரத்தில் இருக்க விடமாட்டார், கடன் வாங்கும்படியாக தொடர்ந்து இப்படி கடன்லே இருக்கும்படி விடமாட்டார். வரும் ஒரு நாள் நிச்சயமாய் எல்லாரும் திரும்பி பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். முடியும். அவர் எப்படி சொல்றார்? கடுகளவு விசுவாசமே, இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னாலும் அது நடக்கும்னு சொன்னவர். நீங்கள் இவ்வளோ நேசிக்கிறீங்க, இவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க, ஆண்டவர் உங்களை விட்டுருவாரா? நிச்சயமாக விடுவதற்காக அல்ல, உயர்த்துவதற்காக உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொன்ன வசனத்தின்படி கொஞ்சத்தில் தான் உங்களை பிரிச்செடுத்திருக்கிறார். இந்த கொஞ்சத்தில் நீங்கள் பெஸ்டானவங்களாய் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? பிரித்து வைத்திருக்கிறார். உங்களை நிச்சயமாய் நீங்கள் வருகிற பாடுகள் உபத்திரவங்களை கண்டு கலங்கி உட்காராதீங்க. யோசபாத்தை போல ஜெபத்தில் காத்துருங்க. எல்லாவற்றையும் நீங்கள் என்ன நன்மையாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா.